ஹாய் வீவர்ஸ், கெட்டிமேளம் சீரியலில் அஞ்சலி மகேஷோட ஃபஸ்ட் மீட் சீக்வன்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்ததோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னடா இது எல்லாரையுமே சீரியலில் காமிச்சிட்டாங்க, இன்னும் நம்ம ஹீரோவை காட்டலையே அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஹீரோவோட என்ட்ரி வேறு லெவலாக இருந்ததுன்னே சொல்லலாம். இப்போது அஞ்சலியோட காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நம்ம மகேஷ் என்ட்ரி கொடுக்குறாரு. கட் அவுட்டை பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு போகிறாங்க. பையன் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கான், பிஸ்னஸ் மேன்லாம் சொல்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போதே மகேஷ் அந்த இடத்துக்கு வந்து அஞ்சலியை பார்த்துடுறாரு. அதுக்கப்புறம் அஞ்சலியும் அவரை பார்த்து அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. இப்போ சீஃப் கெஸ்ட்டாக நம்ம மகேஷ் இருக்கும்போது அஞ்சலி நிறையா ப்ரைஸ் எல்லாம் வந்து வாங்குறாங்க. ஸோ அஞ்சலியோட ஆட்டிடியூட், அவங்களோட கேரக்டர் எல்லாத்தையும் பார்த்து மகேஷ் வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகுறாரு. அதே நேரத்தில் மகேஷும் இவ்வளோ சின்ன வயசில் சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் வந்து இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேச போகிறாங்க, அவங்களுக்குள்ள எப்படி லவ் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இந்த கப்புள் வந்து ரொம்பவே நல்லா ஆக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.